நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைய விற்பனை பதிவில் நல்ல பெருவெட்டில் இரண்டு ஜோடி HF மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ரெண்டு மாடுகளுமே நல்ல சூப்பரான குவாலிட்டியில் இருக்குதுங்க. ரெண்டு மாடுகளுமே கன்று மாடுங்க. ஒரு மாடு வந்து கிடாரி கன்று ஈன்றிருக்குது, இன்னொன்று வந்து காளை கன்று ஈன்றிருக்கு அப்புறம் தாங்க மாட்டுக்கார தரப்பில் சொல்லியிருக்காங்க. இந்த இரண்டு மாடுகளும் எங்கே இருக்குது, கறவை திறன் விலை, விலை எல்லாமே தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் முத முறையாக நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரலுமே பாருங்கள். அப்போ தான் மாட்டோட அனைத்து தகவலுமே நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்க முடியும். நம்ம சேனலில் டெய்லி மாடுகளோட அப்டேட் போட்டுக்கிட்டே இருக்கனால உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்க. இப்போ முதலாவது பார்க்கக்கூடிய இந்த மாடு வந்து தலையீத்து கிடாரி, ரெண்டு பலூன் சொல்லியிருக்கிறாங்க. கண்ணு போட்டு 5 நாட்கள் ஆகுது அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்பில் சொல்லியிருக்காங்க. என்ன கன்று ஈன்றுக்குன்னு கேட்டிங்கன்னா கிடாரி கன்று போட்டிருக்குதுதாங்க மாட்டுக்கார தரப்பில் சொல்லியிருக்காங்க. சுழி தவறலாம் எதுவும் இல்லை, மாட்டுக்கும் கண்ணுக்கு ரெண்டுக்குமே சுழி தவறலாம் எதுவும் இல்லை, சுழி சுத்தமான மாடு கன்று அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்பில் சொல்லியிருக்காங்க. ரெண்டு மாடுமே நல்லா சூப்பரான குவாலிட்டியில் இருக்குது. கறவை திறனை பொறுத்தவரையும் ஒரு 18லேருந்து ஒரு 20 லிட்டர் வரையும் தாராளமாக கறவை எதிர்பார்க்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்பில் சொல்லியிருக்காங்க. நல்லா கருங்காமல் நல்லா சூப்பரான குவாலிட்டியில் இருக்குது. டிரான்ஸ்போர்ட் வசதியோட பண்ணி கொடுத்துறேன் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்பில் சொல்லியிருக்காங்க. இந்த மாடு கன்று விற்பனைக்கு வந்திருக்க இடம்னு பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டம் குச்சனூர் அப்படிங்கிற பகுதியில் தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. தேவைப்படும் நபர்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம். நல்ல அருமையான குவாலிட்டியில் நல்ல ஜம்முன்னு இருக்குதுங்க. நல்ல ஒரு கறவை வர்க்க கொண்ட மாடு அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்பில் சொல்லியிருக்காங்க. தேவைப்படும் நபர்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாங்க. இப்போ இரண்டாவது பார்க்கக்கூடிய இந்த மாடு நல்லா பெருவெட்டான மாடுங்க. இதுவும் ரெண்டு தலையீத்து கிடாரி, ரெண்டு பலூன் தான் சொல்லியிருக்காங்க. இதுவும் கன்று ஈன்றுச்சுங்க. கன்று ஈன்று 2 நாட்கள் ஆகுது அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்பில் சொல்லியிருக்காங்க. என்ன கன்றுனா காளை கன்று ஈன்றிருக்குது அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்பில் சொல்லியிருக்காங்க. இதுவும் மாடுக்கும் கண்ணுக்கும் ரெண்டுக்குமே சுழி தவறு இல்லை, சுழி சுத்தமான மாடு கன்று தாங்க மாட்டுக்கார தரப்பில் சொல்லியிருக்காங்க. இதுவும் நம்ம மடி செட்டு நல்லா சூப்பராக அமைஞ்சிருக்குதுங்க. இதுவோட கறவை திறனை பொறுத்தவரை ஒரு 18 லிட்டர் வரையும் தாராளமாக கறவை எதிர்பார்க்கக்கூடிய மாடு கன்று அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்பில் சொல்லியிருக்காங்க. தேவைப்படும் நபர்கள் தாராளமாக அவரோட கான்டாக்ட் நம்பர் டிஸ்பிளே கொடுத்துருக்கேன், தொடர்பு கொள்ளுங்க. விலையை பொறுத்தவரையிலும் ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, அனுசரிப்பு உண்டு அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்பில் சொல்லியிருக்காங்க. அவங்களோட பாவனை முறைகள் வந்து அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்குது அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்பில் சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு நேரத்துக்கும் ஒவ்வொரு 2-2 கிலோ தீவன முறைகள் போடுறேன், 3 நேரத்துக்கு தண்ணி விடுறேன் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்பில் சொல்லியிருக்காங்க. அதே பாவனை முறையை நீங்களும் பார்த்தீங்கன்னா சொன்ன கறவை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்பில் சொல்லியிருக்காங்க. தேவைப்படும் நபர்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டம் குச்சனூர் அப்படிங்கிற பகுதியில் தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. டிரான்ஸ்போர்ட் வசதியோட பண்ணி கொடுத்துடலாம் சொல்லியிருக்காங்க. பண்ணை யூசாளர்கள்லாம் புதுசாக தொழில் தொடங்குறவங்க தாராளமாக ரெண்டு மாடுமே சூஸ் பண்ணுங்கள், உடனே புக் பண்ணுங்கள்.